இப்போ parisalan அவர்களோட வீடியோ பார்த்தேன். ஏற்கனவே லைட்டாக தெரிஞ்சிச்சு எனக்கு. இந்த கிரைம்னாலே பிடிக்காது, ஒரு அலர்ஜி. மனிதன் மனிதனை கொலை செய்வது வந்து ஒரு அலர்ஜி, அதனால் விட்டுட்டேன். ஆனால் இப்போ யதார்த்தமாக பேசியிருக்கிறது வரும் என்ன தான் நடந்திருக்கும் தெரிஞ்சுக்கிறோன்ட்டு அவர் பேசினதை மட்டும் எடுத்து வச்சுருக்கேன். குட்டியாக வீடியோ ஓட விட்டு தான் போடுவேன். இன்னொருத்தவங்களோட வீடியோ இல்லையா, இன்னொரு சேனலோட வீடியோ. ஓரின சேர்க்கையாளர் அந்த இது ஏற்கனவே இந்த திருநங்கையாக மாறுறாங்கல்ல, அவங்களுக்கே கூட நான் சொல்லியிருக்கேன், நீங்கள் திருநங்கையாக உங்களுக்கு பெண்ணாக வாழணும்னு ஆசை இருந்துச்சுன்னா தாராளமாக பெண்ணாக வாழுங்க, அதெல்லாம் ஒரு பிரச்சனையும் இல்லை. ஆனால் ஒரு ஆணை கல்யாணம் பண்ணி வாழணும், குடும்பம் நடத்தணும் அப்படின்னு நினைக்காதீங்க. அது என்றைக்குனாலும் பிரச்சனை. யாராவது வழியை வந்து உங்களோட பழகுனாலும் அந்த நேரத்து சந்தோஷம். இப்போ ஆணை பொறுத்த வரைக்கும் அந்த நிமிஷம் ஒரு சுகம் வேணும், அதுக்காக யாரை வேணால் பயன்படுத்திக்கிடுவாங்க. இந்த ஓரினச்சேர்க்கையாளர்ன்ற அந்த வார்த்தையே வந்து எனக்கு தெரிஞ்சு ஒரு பெண்கிட்ட வந்து நம்ம என்ன டேரெக்டாக செக்ஸுக்கு மூவ் பண்ண முடியாது. அப்படி ஒரு வேலை பண்ணுனா அவங்கள கல்யாணம் பண்ணிக்க வேண்டியும். நிறைய பேர்த்துக்கு வந்து டக்குன்னு கல்யாணம்னு ஒன்றில் விழுந்து பொறுப்பாக இருந்து பார்த்துக்கிறதுலலாம் இஷ்டம் இருக்காது. அவங்க அதுக்குரிய சம்பாத்தியமும் பண்ணியிருக்க மாட்டாங்க, இல்லை ஏதோ ஒரு ரீசன் அவங்களுக்கு அந்த எடுத்த உடனே அதில் போய் இறங்குறதுக்கு பிடிக்காது. விதவிதமாக அனுபவிச்சுட்டு அப்புறமா கல்யாணம் பண்ணிக்கிறோம். ஓசி செக்ஸும்பாங்க அதுக்கு பேர். அந்த மாதிரி அனுபவிச்சுட்டு கல்யாணம் பண்ணிக்கிறோன்ற தாட்டு நிறையா பேருக்கு இருக்குது. அது வந்து ஒரு வியாதி மாதிரியே ஒருத்தவங்களுக்கு இருக்குன்னா அதை 10 பேர்த்துக்கு பரப்பி விட்ருவாங்க. அவன் தாண்டா ஆம்பளை அப்படின்ற மாதிரி. ஒரு கல்யாணத்தை பண்ணி ஒரு பொண்ணு கூட வாழ்கிறவன்லாம் ஆம்பளை கிடையாது. இந்த மாதிரி இப்போ நிறைய ருசி பார்த்து என்ஜாய் பண்ணி வாழ்ந்துட்டு அப்புறமா கல்யாணம் பண்ணிக்கிறது பேர் தான் ஒரு நல்ல கெத்து அப்படின்லாம் பரப்பி கெடுத்து கூட வச்சுக்கிறாங்க. அவங்க கெட்டதும் இல்லாமல் மற்றவங்களையும் கெடுத்து வச்சுருப்பாங்க. இப்போ நிறையா முன்னாடிலாம் ஒரு காலத்தில் இந்த சினிமாவில் கூட காட்டுவாங்க, ஒரு பண்ணையார் இருந்தாருன்னா அவருக்கு ஒரு சின்ன வீடு இருக்கும், அதுக்கு ஏதாவது ஒரு ஹெல்ப்பு இருக்கும், இவரால் ஒரு பாதுகாப்பு கண்டிப்பாக அவங்களுக்கு இருக்கும். அந்த மாதிரி பொருளாதார பாதுகாப்பு கொடுப்பாங்க. ஒரு ஆண் வந்து ஏதாவது தன் மனைவி தவிர எந்த பெண்ணையாவது அவங்க யூஸ் பண்ணிக்கிட்டாங்கன்னா அவங்களுக்கு பொருளாதார ரீதியான பாதுகாப்பு கொடுப்பாங்க. இப்போ அப்படி இல்லாமல் யாருன்னே தெரியாத பொண்ணாலும் சரி, ஃபோன் நம்பர் கிடச்சிச்சின்னா போய் யூஸ் பண்ணிட்டு வந்துடலாம் அப்படின்ற மாதிரியான மாறி இருக்கு. எப்படி ஒரு பெண் வந்து அவ்வளோ ஈஸியாக எப்படி கிடப்பா, ஒன்றுமே புரிய மாட்டேது. ஆனால் அப்படி அலையிறாங்க. அந்த அதில் ஒரு இதுதான் நமக்கு இந்த LBGTன்னு வரிசையாக போதே க்யூன்னு, அது வந்து என்னமோ எங்கள் உரிமைக்கு இது பண்ணுற குரல் கொடுக்க அது இதெல்லாம் வரும். நான் நிறையா வீடியோ பார்ப்பேன் யூடியூப்பில். ஒரு என்ன ஃபஸ்ட்டில் வந்து திருநங்கா மாறுறது மட்டும்தான் தெரிஞ்சுக்கிட்டே இருந்துச்சு. இந்த பெண்கள் வந்து ஆணாக மாறுறாங்கன்னு கேள்விப்பட்டிருக்கேன். ஆனால் அப்படி யாருமே பேட்டி கொடுக்க மாட்டாங்க. அப்புறம் ஒரு பொண்ணு லைட்டாக சினிமா துறையில் ஏதோ இருக்கு போல, குறும்படம்லாம் நடிச்சிருக்கு. அது வந்து ஆணா மாதிரி அப்படியே ஸ்டைலிஷாக தலையை தலையை ஆட்டி பேசிகிட்டு இருக்கும்.
அந்த பிள்ளை பேட்டியை நான் 2-3 தடவை பார்த்துருக்கேன். எனக்கு தெரியுது, பெண்ணாக இருக்கிறது, பெண்ணாக இருந்து ஆணாக மாறுறது அவ்வளோக்கு ஒன்றும் ஈஸி கிடையாது. அது அது திருப்தியே கிடையாது. சொல்லப்போனால் திருநங்கைகள் கூட சொல்லுவாங்க, நாங்கள் பெண்ணாக மாறினாலும் எங்களால் பெண்ணுக்குரிய ஓரளவுக்கு பெண்ணாக சந்தோஷம் கொடுக்க முடியும் அப்படின்னு சொல்லி அவங்க சொல்லுவாங்க. ஆனால் அந்த ஆணாக மாறுறதுன்றது சாத்தியமில்லாத ஒன்று. அது அது வந்து அது நினச்சி பார்க்கவே கஷ்டமாக இருக்குது. அது செட் ஆகாது. எல்லா வகையிலுமே உடல் ரீதியாகவே நம்ம ஆணுக்குரிய உடல் பெண்ணுக்கு கிடையாது. அப்படி தான் கடவுள் படைச்சிருக்காரு. அது ஒரு தேவையில்லாத வேலைன்னு தான் சொல்லுவேன். பெண்ணாக இருந்து ஆணாக மாறுறது, நல்லா ட்ரெஸ் பண்ணிக்கலாம், நல்லா திமுறாக நடந்துக்கலாம், என்ன வேணால் பண்ணிக்கலாம். ஆனால் ஆணாவே மாறி நான் பெண்ணை கல்யாணம் பண்ணிக்கிறது, பெண்ணு கூட குடும்பம் நடத்தணும்னு நினைக்கிறதெல்லாம் ரொம்ப அது நல்லா இல்லை. அது இதெல்லாம் வந்து மனக்கோளாறு தான் என்னால் சொல்ல முடியுது. மனக்கோளாறு தான் இதுக்கு வந்து சைக்காலஜின்ற பேரில் எல்லாத்துக்கும் நியாயம் கற்பிச்சுறதுனால அதில் போய் ஒளிஞ்சுக்கிறாங்க. வக்கர மனநிலை தான் இந்த மாதிரிலாம் யோசிக்குது. ஆனால் அது வக்கர மனநிலை, மனநிலை பாதிப்புன்னு கொண்டு போகாமல் அதில் ஒரு நியாயத்தை கொடுத்துட்றாங்களா? அப்புறம் கடைசியில் எல்லோரும் சேர்ந்து இப்போ 100 பேர் சேர்ந்து இவங்களுக்கு சப்போர்ட்டாக பேசுனா மற்ற பேர் தலையாட்டுற மாதிரி ஆயிடுது. இது நிறைய நான் கூட இப்போ கொஞ்ச நாளைக்கு முன்னாடி ஒரு வீடியோ போட்டிருந்தேன், ரொம்ப நாள் ஆச்சுன்னு நினைக்கிறேன். ஆண்கள் ஓரின சேர்க்கையாளர் ஆண்களுக்குள்ளே தான் கொலை நடக்குது, இங்கே பெண்கள் வந்து அவ்வளோவா நடக்கிற மாதிரி தெரியலன்னு சொல்லியிருந்தேன். அப்படியே நான் சொல்லியிருந்தேன் வீடியோவில். பெண்களுக்குள்ளே வந்து கொலை நடக்கிற மாதிரி தெரியல, ஆண்களுக்குள்ளே தான் நிறையா கொலை கேஸாக நான் பார்த்தேன்னு சொல்லியிருந்தேன். இப்போ பார்த்தா அது நடந்துருச்சு. நான் என்ன சொன்னேன்னா நடக்கலைன்னு ஒரு விஷயம் சொல்லியிருந்தேன், அது நடந்துருக்கு.
எந்தெந்த லொகேஷன்ல அந்த போன்லாம் போயிட்டு வந்து பாக்குறாங்க. இந்த பெண் கொலை செய்யப்பட்டதாக அறியப்படக்கூடிய அதே நேரத்துல அந்த பையனுடைய மொபைலும் அங்கேயே இருக்கு. அப்புறம் காவல்துறை கொஞ்சம் உருட்டி முரட்டி கேட்ட உடனே அந்த பையன் ஒத்துக்கிறான் உண்மையெல்லாம் வந்துட்டு, ஆமா நான் தான் கொன்னேன் அப்படின்னு. ஏன்டா ஏன்டா அது கொன்ன அப்படின்னு சொல்லி கேட்கும்போது அவன் என்ன சொல்லியிருக்கான், இல்ல இல்ல நானும் அந்த பொண்ணும் சின்ன வயசுல இருந்தே ஃப்ரெண்ட்ஸ், ரொம்ப வருஷமா நாங்க பழகிட்டு இருந்தோம், ரொம்ப நல்ல நண்பர்கள் ரெண்டு பேரும். ஆனா திடீர்னு அந்த பொண்ணு வந்து வேற ஒரு பையனை காதலிக்கிறதாக, அந்த பையனை கல்யாணம் பண்ணிக்க போறதாக, உனக்கு எனக்கு செட்டே ஆகாது அப்படின்னு சொல்லிட்டதாகவும் இந்த பிரச்சனை எப்போ கூட இது ஒரு காதல் பிரச்சனை, ஒருதலை காதல் அப்படிங்கும் போது இயல்பாக நடக்கக்கூடிய சிக்கல்கள், ஒருதலை காதல் இது ஓகே. அப்ப வந்து அதனால என்ன பண்ணாங்க, இல்ல அவங்ககிட்ட நான் வந்து பேசி பார்த்தேன், அவ வந்து இல்ல நமக்குள்ள செட்டே ஆகாது, இந்த உலகம் ஒத்துக்காது, வாய்ப்பே இல்லை அப்படின்னு காவல்துறைக்கு சந்தேகம். ஏன்பா வேற ஏதாவது சாதியா பண்ணீங்க? இல்லைங்க. வேற சாதியாப்பா? என்னப்பா உங்களுக்கு பிரச்சனை? பொருளாதாரத்துல நீ வந்து அந்த பொண்ணோட கொஞ்சம் இல்லைங்க, நானும் அந்த பொண்ணு ஒரே ஐடி கம்பெனில தான் வேலை பார்க்குறோம். ஐடி கம்பெனில தான் வேலை பார்க்குறீங்க, அப்புறம் என்னப்பா உங்களுக்கு ஏன் உங்களுக்கு ஒத்தே வராது? ஏன்னா நான் பையனே இல்லைங்கன்னு இருக்கு. என்னது டேய் மீச தாடிலாம் இருக்கு, நீ பையனாடா? இல்லைங்க நான் பையன் இல்லைங்க. ஏய் என்ன உங்க எனக்கு தமிழக காவல்துறையே அதிகலங்கி போயிடுச்சு. சரி சரி என்ன ஐடி தான் காட்டு அப்படின்னா, அந்த பையன் பையன் கிடையாது, ஒரு பொண்ணு. அந்த பொண்ணோட பேர் பாண்டி மகேஸ்வரி. நீங்க கேட்பீங்க எப்படி அந்த பொண்ணுக்கு தாடி வந்துச்சு மீச வந்துச்சு? அதுக்கெல்லாம் ப்ராடக்ட்ஸ் இருக்கு, டெஸ்டோஸ்டரோன் ப்ராடக்ட்ஸ். அந்த டெஸ்டோஸ்டரோன் ஊசிகளையும் அந்த மருந்தையும் எடுத்துக்கிட்டீங்கன்னா ஆட்டோமேட்டிக்கா யாரா இருந்தாலும் மீச தாடிலாம் வந்துடும். ஒரு பெண்ணாக இருந்து அந்த பெண்ணோட நட்பாக பழகி சின்ன வயதுல இருந்து அந்த பொண்ணோட ஸ்கூல் படிக்கிறது, காலேஜ் படிக்கிறது இப்படிலாம் வந்துட்டு இருந்த ஒரு பெண் தோழி, பெண் தோழி பெண் தோழியாக இல்லாமல் திடீரென்று ஆண் தோழனாக மாறிவிடுகிறார்.
அப்புறம் இந்த பொண்ணை காதலிக்கிறதாக சொல்லியிருக்காரு. அவங்க என்ன நடந்ததுன்னு நமக்கு தெரியல. ஆனா அந்த பொண்ணு என்ன சொல்லிருக்கு, இல்ல ஒத்து வராது, இந்த உலகம் ஒத்துக்காது, நீ நான் சேர்ந்து வாழ முடியாது, எனக்கு நான் வந்து இந்த பையனை தான் காதலிக்கிறேன், இந்த பையனை தான் கல்யாணம் பண்ணிப்பேன், வேற ஒரு பையனை அவங்க காதலித்து திருமணம் செய்கிறாரு. இந்த விஷயம் தெரிஞ்ச உடனே சரி அட்லீஸ்ட் ஒரு நாள் என் கூட நீ வந்து ஸ்பெண்ட் பண்ணு, இந்த பெண்ணாக பிறந்து ஆணாக மாறிய வெற்றிமாறன் என்று அறியப்படுகிற பாண்டி மகேஸ்வரி கூட்டிட்டு போயிட்டு உனக்கு நான் சர்ப்ரைஸ் பண்றேன், கிஃப்ட் கொடுக்குறேன் அப்படின்லாம் சொல்லி என்ன பண்ணா பின்னாடி கையில கட்டிருக்காங்க. என்ன கையை கட்டிட்டு என்ன கிஃப்ட்? இல்ல கண்ண மூடு, கண்ண மூடு, கிஃப்ட் கொடுக்குறேன். காலை கட்டிருக்காங்க, என்ன காலை கட்டிட்டு என்ன? இல்ல கண்ண மூடு, இல்ல கண்ண மூடு, இல்ல கண்ண மூடு அப்படின்னு சொல்லிட்டு கண்ண மூடு மண்டையில தலையில அடிச்சு அந்த பொண்ணை அழுக ஆரம்பிச்சோன்னே வாயில துணியை வச்சு பொத்தி அந்த பொண்ணோட கழுத்தை அறுத்து அது அப்புறம் சாவல. ஏன்னா இவர் தான் வந்து பெண்ணாக இருந்து ஆணாக மாறியவர் தானே, அதனால கழுத்தெல்லாம் வலுவா இருக்க முடியல போல, சாவல. அது என்ன பண்ணலாம், கெரோசின் எடுத்து ஊத்தி பத்தி வச்சாச்சு.
ஆண்கள் வந்து 2 பெண்களை நிர்வாணம் பண்ணி கூட்டிகிட்டு போனாங்க, வச்சாங்க. ஏன் இப்போ ஒரு பெண்கள் கூட்டத்துக்கு வந்து ஒரு 2 ஆணை நிர்வாணம் பண்ணி கூட்டிகிட்டு போகணும்னு தோணல அப்படின்லாம் இந்த மணிப்பூர் சம்பவத்தை வச்சு ஒருத்தவங்ககிட்ட கேள்வி கேட்டேன், ஒரு அறிவியல்கார்ட்ட. அவர் சொன்னார், டெஸ்ட்ரோடனா என்னமோ சொன்னார், ஒரு சுரப்பி வந்து ஆண்களுக்கு சுரக்கிறதுனால அவங்க அப்படின்னா எல்லாத்துலையும் கொஞ்சம் இதுவாக நடந்துப்பாங்க, பெண்களுக்கு சுரக்கிறதுனால அந்த மிருகத்தனம் கம்மியாக இருக்கும் அப்படின்னு சொல்லி சொல்லுவார். ஒரு வேளை இது இந்த பிள்ளை ஆம்பளை பிள்ளையா மாறினதுக்காண்டி அந்த இதெல்லாம் எடுத்துக்கிடுவாங்களே கெமிக்கல்லாம், அதில் எடுத்ததில் அந்த ஆண் மனநிலை வந்துருச்சா என்னன்னு தெரில. ஆனால் ரொம்ப ரொம்ப இது கசப்பான விஷயம், ஒருத்தவங்க வாழ்க்கையே பாழாகிருச்சுல. அதுவும் சொல்கிறேன், நம்ம நாட்டில் சில சில குற்றங்களுக்கு தூக்குத்தண்டனை ரொம்ப இம்மீடியட்டாக கொடுத்துடணும். இந்த மாதிரி குற்றங்களுக்கும் நீங்கள் ரொம்ப நாள் விசாரித்து மெதுவாக தூக்கில் போடலாமா வேண்டாமான்னு கடைசியில் தூக்கு தண்டனை கொடுத்த அப்புறம் அதை தள்ளுபடி பண்ணி விடுதலை பண்ணின்னு எதுவும் பண்ணாதீங்க. இந்த மாதிரி சிக்கலான கேஸுகளுக்கு தூக்கு தண்டனை தான் சரியான பதிலடி. அந்த காரில் பஸ்ஸில் வச்சு ஒரு பொண்ணை குண்டக்க மண்டக்க கொடூரமாக ரேப் பண்ணி கும்பலாக சேர்ந்து பண்ணி அந்த பொண்ணு, அதுக்கெல்லாம் ரொம்ப நாள் ஆச்சு கேஸுக்கு. அது தூக்கில் போடுறதுக்கு அவ்வளோ யோசனை. எதுக்கு அவங்க ஒரு நிமிஷத்தில் அந்த உயிரை காலி பண்ணிடுறாங்க. ஆனால் அந்த சம்மந்தப்பட்ட குற்றவாளிக்கு வந்து மரண தண்டனை கொடுக்கறதுக்கு அவ்வளோ யோசிக்கிறாங்க, எதுக்குன்னே புரிய மாட்டேங்குது. ஒரு உயிர் அவங்க காலி பண்ணியிருக்காங்க, பதிலுக்கு இவங்களை காலி பண்ணுறாங்க, இதில் எதுக்கு யோசிக்கணும்? இப்போ சந்தர்ப்ப சூழ்நிலை காரணமாக எதிர்பாராத விதமாக ஒரு கொலை நடந்தால் கூட அதுக்குள்ள நீங்கள் உட்காந்து யோசிங்க. இதில் இந்த மாதிரி கொலையெல்லாம் எப்படி நீங்கள் அப்படியே ஆற போட்டு வைக்கிறீங்கன்னு தெரில. அப்போ இதை பார்க்குற மற்றவங்களுக்கும் ஒரு துணிச்சல் வரத்தானே செய்யும். அந்த பிள்ளை சின்ன வயசுலேருந்து பழகிருன்னு நம்பி தானே அந்த பிள்ளை போயிருக்கு. இது எவ்வளோ பெரிய சீட்டிங். இன்னொருத்தவங்க உயிரை காலி பண்ணி அவங்க வாழ்க்கையை காலி பண்ணுறதுக்கு இவங்க யார்? நான் இந்த நியூஸு எனக்கு படிக்கிறதுக்கே இஷ்டம் இல்லாமல் தான் கடந்து வந்துட்டேன். கடைசியில் parisalan மூலியமாக பார்க்க வேண்டியதாச்சு. parisalan பார்த்து ரொம்ப நாளாச்சு, அவர் வீடியோலாம் பார்த்து. அப்போ அதான் அப்போக்கப்போ நம்ம தேடாமலே சில விஷயம் நம்ம கண் முன்னாடி வருது. எனக்கு நிறைய நடக்குது. இப்போ நான் என்னோடய வாழ்க்கையை பற்றி நான் யாருக்கிட்டனா சொல்லிகிட்டே இருப்பேன், உளர்வாய் மாதிரி தெரியும். ஆனால் யார் யார் வீட்டு ரகசியங்களும் என்கிட்ட தன்னால் வந்து சேரும். நான் கேட்கவே மாட்டேன், என்னென்ன விஷயமா வந்து சேரும், ஆச்சரியமாக இருக்கும் எனக்கு. நம்ம சுரண்டி விசாரித்தா தானே அந்த விஷயங்கள்லாம் வரணும், அதுவாக வந்து சேர்ந்துடும். அப்போ நம்ம க்ளீனாக இருந்தோம்னா நமக்கு கிடைக்கிற விஷயங்கள் க்ளீனாக கிடைக்கும் அப்படின்றது எனக்கு இதன் மூலம் தெரிய வருகிறது. சரி, ஏற்கனவே எனக்கு இந்த எல்பிஜி அந்த வரிசையாக வருதுல்ல, இது மேலே நம்பிக்கை இல்லை. மனதோட வக்ரத்தன்மை அதுதான் இந்த மாதிரிலாம் வாழ வைக்குது. என்றைக்குமே ஒரு ஆணு பொண்ணு, இதுதான் ஆணு பொண்ணு.
குழந்தை கூட இவ்வளோ நாளாக பெற்றுக்குறோம். நம்ம பெற்றுக்கும் போது எப்படி பெற்றுக்கிறோம்? ஒரு ஒன்று ஆண் குழந்தையா பெற்றுக்கிறோம், இல்லாட்டி பெண் குழந்தை பெற்றுக்கிறோம். ஏதோ ஒன்று அந்த கரு உண்டாகும் போது ஏதோ கோளாறாகி ஏதோ பிரச்சனை ஆகுதுன்னு வச்சுங்க. மற்றபடி ஆண் குழந்தை பெண் குழந்தைன்னு தானே வளர்ந்துக்கிட்டு இருக்கு. அது வளர்ந்து பின்னாடி வேணால் திருநங்கையாக மாறுது. அது அவங்க அதையே நான் திரும்ப திரும்ப சொல்கிறேன், அது வந்து உடல் கோளாறே கிடையாது திருநங்கையாக இருக்கிறது. அவங்களுக்கு மனதளவில் அவங்களுக்கு அந்த ஆசை இருக்கிறதுனால தான் அவங்க திருநங்கையாக மாறுறாங்க. இதை வந்து தூர்தர்ஷனே நிரூபணம் பண்ணியிருக்கு. உட்காந்து உட்காந்து ஒவ்வொரு திருநங்கையாக கூப்பிட்டு கூப்பிட்டு அவங்க இது பேட்டி எடுத்து எடுத்து அவங்ககிட்ட துருவி துருவி கேட்பாங்க. நல்லா தேன், அதாவது என்ன சொல்கிறது, நல்லபடியாக கருணையாக தான் பேசுவாங்க. பேசி பேசி அவங்கக்கிட்ட கேட்கும்போது அவங்க வந்து எனக்கா தோணுச்சுன்னு தான் சொல்லுவாங்க. மனசளவில் தான் அவங்களுக்கு பெண்ணாக மாறணும்னு தோணுமே தவிர உடம்பெல்லாம் அவங்களுக்கு மாறாது. சிலர் வந்து அதை வேற உழப்பிடுறாங்க. அவங்க வந்து ஆணாக இருந்தாலும் உடம்பளவில் அவங்க பெண்ணாக வர்றதுக்கு என்னவோ ஹார்மோனு லொட்டு லொசுக்குன்றாங்க. அப்படிலாம் ஒன்றுமே கிடையாது. அவங்க நார்மலாக ஒரு ஆணாகவே தான் இருக்காங்க. அவங்களுக்கா தோணுது நம்ம பெண்ணாக இருக்கணும்னு ஒரு ஆசை. அது வந்து அடி மனசில் சின்ன வயசுலேயே வந்துருதா என்னன்னு தெரில. அந்த ஒரு அடம், அந்த அடம் தான் அவங்கள அப்படி மாற்றுது. நம்ம தமிழ்நாட்டுக்கும் இல்லை, உலகத்துக்கே லாயக்கு இல்லை இந்த இது. ஒரு ஆண் எத்தனை பொண்ணு டைம் போகலாம், ஒரு பொண்ணு எத்தனை ஆணு டைம் போகலாம், ஒரு ஆண் வந்து பொண்ணு டைம் போகலாம், ஆணு டைம் போகலாம். இந்த மாதிரி இவங்க இந்த விளக்கம் கொடுக்குறத பார்த்தாலே நமக்கு பயங்கரமாக இதாகுது. இந்த மாதிரி ஆளுக்கெல்லாம் நம்மளோட இருக்காங்க அப்படின்னா அது எவ்வளோ பெரிய ஆபத்து தெரியுமா? அவங்க கிரிமினலாகவும் யோசிப்பாங்க. இந்த உங்களுக்கு ஒரு பாலியல் தேவைக்கே தப்பு தப்பாக யோசிக்கிறாங்கன்னா அப்போ பொழுதன்னைக்கும் ஒருத்தனுக்கு அதே சிந்தனை, எவனுக்கு ஒருத்தனுக்கு பாலியல் தேவை மட்டுமே இப்போ தலையாய சிந்தனையாக இருக்கோ அவன் மட்டும்தான் இப்படி யோசிப்பான். ஆம்பளை டைம் போய்க்கலாம், பொம்பளை டைம் போய்க்கலாம், திருநங்கை டைம் போய்க்கலாம், அப்படி இப்படின்னு என்னென்னவோ யோசிக்கிறான்னா அவன் மொத்தத்தில் மனநலையே பாதிச்சிருக்குன்னு தான் அர்த்தம். டேஞ்சர் ஃபெல்லோன்னு தான் அர்த்தம். வேறு விஷயங்கள்லேயும் அவன் வந்து நார்மல் கிடையாதுன்னு தான் அர்த்தம். அதனால அந்த மாதிரி ஆள்கள்கிட்ட இருந்து நம்ம ஒதுங்கி இருக்கிறது தான் நல்லது. ரொம்ப கவனமாக இருக்க வேண்டியதாக இருக்குது. இப்படி இவ்வளோ காலம் பழகுன இடத்துல இந்த மாதிரி இருக்கும்போது புது மனிதர்களை பற்றி நம்ம என்ன சொல்கிறது? ஆனால் இது வந்து அந்த விளம்பரக்காரங்களாம் ஏதோ ஏதோ சொல்கிறாங்க, பெரும் பெரும் நிறுவனங்களாக என்னன்னு தெரில. அவங்களாம் வந்து இந்த மாதிரி விஷயத்தை ஊக்கப்படுத்துகிறாங்க. lbgtq அந்த மாதிரி அந்த இதை வந்து ஒரு மாதத்தையே அதுக்குன்னே ஒதுக்கி வைக்கிறாங்க. இந்த ஒருத்தன்லாம் போட்டுக்கிட்டு தான் பாருங்கள், ஒரு ஆம்பளை பையன் பொம்பளை மாதிரி ட்ரெஸ் பண்ணிக்கிட்டு, அது அவன் வீடியோவில் இப்போ என்னன்னு தெரியல, கண்ணில் தெரிய மாட்டேங்குது. அவன் அதை புகுத்திக்கிட்டே இருப்பான். இப்போ ரெண்டு பேர் ரெண்டு ஆண்கள் வந்து ஜோடியாக கல்யாணம் பண்ணிக்கிட்டாங்கன்னா அவங்க வேறு பொழப்பு பார்க்கணும். நாங்கள் கல்யாணம் பண்ணிக்கிட்டோம் நமக்கு சமூகத்துக்கு காட்டிட்டு வேறு பொழப்பு பார்க்கலாம். தொடர்ச்சியாக ஒரே ரொமான்டிக் வீடியோவாக போட்டுக்கிட்டு இருக்காங்க. இந்த டோரா புஜிலாம் பாருங்கள், இந்த வார்த்தை தான் எல்லாரும் இழுத்துருக்குன்ற. சின்ன பிள்ளைங்கள இந்த டோரா புஜ்ஜி கார்ட்டூன் பார்த்து பார்த்து அந்த வார்த்தை இழுத்துருச்சு. கடைசியில் அந்த பையன் மேலே அந்த பொண்ணு குற்றச்சாட்டு வைக்கிது. ரெண்டு பேர் சேர்ந்து இவ்வளோ நாள் என்ன பண்ணியிருக்காங்கன்றது ஒன்று இருக்குல்ல. எவ்வளோ நாள் இவங்க வீடியோ போட்டுக்கிட்டு இருக்காங்க. இப்பயும் பணம் தானே பெரிய பிரச்சனையாக சொல்கிறாங்க. ஆ, ரெண்டு பேருமே குற்றவாளிகள். என்னை பொறுத்த வரைக்கும் டோரா புஜ்ஜியில் ரெண்டு பேருமே குற்றவாளிகள் தான். சமூக சீர்கேட்டுக்கு இவங்க ஒரு முக்கியமான காரணம். அந்த பொண்ணு அழகாக இருக்குன்ற ஒரே காரணத்துக்காக அதை ஜொல்லு விட்டுட்டு எல்லாரும் போய் விழுந்து முதல்ல இப்போ இருக்கிற பசங்க மனநிலை மாறணும். நம்ம பிறந்தது வெறுமனே பெண்களோட அந்தரங்க பாகத்தை பார்க்குறதுக்கு மட்டும் கிடையாது. நமக்குன்னு ஒரு வாழ்க்கை இருக்குது. அதில் நிறைய கடமைகள், பொறுப்புகள், நிறையா விஷயம் இருக்குது. பிறக்கிறவங்க செத்து போயிடுவாங்க ஒரு நாளைக்கு. அந்த இடைப்பட்ட நாளில் நம்மளோட வாழ்க்கையை நல்லா அழகாக வச்சுக்கணுங்க. நிறையா விஷயம் இருக்குது நம்ம வாழ்க்கையில் சேகரிக்கிறதுக்கு. ஒன்றுமே இல்லாமல் ஆக்கி விடுது இந்த ஃபோனு. இந்த மாதிரி கொலையெல்லாம் நான் தான் அன்றைக்கி சொல்லிகிட்டு இருந்தேன், பெண்கள்லாம் பண்ணலைன்னா கடைசியில் ஒரு பெண்ணே இந்த இவ்வளோ மோசமான ஒரு செயலை செஞ்சு வச்சிருச்சு. இது முழுக்க முழுக்க மன வைக்கிறேங்க என்னை பொறுத்த வரைக்கும். ஆண் பெண் அதை தாண்டி என்னெல்லாம் வருதோ இன்னைக்கு வரைக்கும் திருநங்கை பரவாயில்ல, அவங்க பாட்டுக்கு ஏதோ அவங்களாம் அதான் சொல்கிறேன், அவங்க வந்து ஒரு ஆணை தேடாமல் இருந்தாங்கன்னா நல்லது. ஏன்னா அது என்னைக்குனாலும் பஞ்சாயத்து தான். அந்த ஆண் கண்டிப்பாக திருநங்கையை கடைசி வரைக்கும் வச்சு காப்பாற்ற போகிறதில்ல. அந்த ஆணுக்கும் தேவையில்லாத ஒரு ஒரு வடு மாதிரி, அது ஒரு இது மாதிரி அதை பண்ணிட்டு இன்னொரு பொண்ணோட வாழ்ந்து ஒரு மாதிரி ஒரு முடிச்சு மாதிரி தான் வாழ்க்கையில். அதனால் இப்போ திருநங்கைகளாக இருக்கிறவங்க ஒரு சன்னியாசினி மாதிரி ஒரு வாழ்க்கை, நல்லா ட்ரெஸ் பண்ணுங்கள், ஜாலியாக இருங்க. ஆனால் ஆணை தேடாமல் ஒரு வாழ்க்கை வாழ்ந்து முடிங்க, அவ்வளோதான். உங்களுக்கு பெண்ணாக வாழணும்னு ஆசை இருந்துச்சு, பெண்ணாக வாழ்ந்துருங்க, அவ்வளோதான். அது வரைக்கும் ஓகே. ஆணை தேடும்போது கண்டிப்பாக நிறையா குழப்படி வந்துகிட்டே இருக்கும். அது மாதிரி இந்த பிரச்சனைகள் இருக்குல்ல, அது தாண்டின பிரச்சனை. ஆணும் ஆணும் சேர்ந்து வாழ்கிறது, பொண்ணும் பொண்ணும் சேர்ந்து வாழ்கிறது. அப்புறம் ஒரு ஆண் பொண்ணு டைம் போவேன், ஆணு டைம் போவேன், ஒரு பொண்ணு ஆணு டைம் போவேன், பொண்ணு டைம் போவேன், இந்த மாதிரிலாம் பண்ணுறதெல்லாம் மன வக்ரம். அவங்களால பல வகையில் ஆபத்து இருக்குது. அவங்க வந்து நார்மல் பர்சன் கிடையாதுன்றது என்னுடைய சிந்தனை. வலிமையாகுது. முதல்ல கொஞ்சம் இருந்துச்சு, இப்போ இன்னும் வலிமையாகுது. இந்த சம்பவத்தை பார்க்கும்போது அவங்க வந்து எல்லா வகையிலுமே ஆபத்துக்குரியவர்கள், அவங்களால யாருக்கு வேணாலுமே பாதிப்பு வரலாம் அப்படின்னு தோன்றுறது.